அமர்கலம் படத்தில் நடிச்சதுக்கு நடிகர் அஜித் குமார் சம்பளமே வாங்கிக்கலாம் இன்னைக்கு வரைக்கும் அப்போ அமர்லம் படத்தில் நடிக்கிறதுக்காக அட்வான்ஸா கொடுத்த அஜித் அஜித்குமார் இன்னமும் அப்படியே வச்சிருக்கிறாராம் அதுக்கான காரணம் என்னன்னு டேரக்டர் சரண் சொன்னது என்னன்னா அமர் முன்னால் நடித்த படமானால் காதல் மன்னன் படத்தை வாங்கி வெளியிட்ட எல்லாருக்கும் நல்ல ஆபமாம் ஆனால் தயாரிப்பாளர் பெரும் நஷ்டமும் அதனாலயே காதல் மன்னன் தயாரிப்பாளர் இலங்கை மனம் கொண்டுவராம அதே சமயத்தில் தைரியமானாம் ஆனால் கடங்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா வீட்டை வெளியில் கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளேயே இருப்பாராம் காதல் மன்னன் படத்தோட தயாரிப்பாளர் காதல் மன்னன் படத்தோட தயாரிப்பாளர் கடங்காரங்களுக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால காதல் மன்னன் படம் எவ்வளோ ஒரு வெற்றியும் தெரியாமல் போச்சு இதுக்காகவே டைரக்டர் சாரன் தயாரிப்பாளர் தவற எதுவும் முடிவு எதுவும் எடுத்துகிட்டு கூடாது அப்படிங்கிறதுக்காக தயாரிப்பாளர் வீட்டுக்கு காலையில் ஆறு மணிக்கே போயிட்டு அவங்க வீட்டு சாப்பிட்டுட்டு நைட் ரெண்டு மணி மணிக்கு அவங்க கூட ஆறுதலுக்கு இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு திரும்பவும் காலையில் ஆறு மணிக்கு தயாரிப்பாளர் வீட்டுக்கு போயிடுவாராம் டைரக்டர் சார்னு அதே சமயத்தில் நைட் ரெண்டு மணிக்கு திரும்ப வீட்டுக்கு வந்தாலும் ரெண்டு டு ஆறு நாலு மணி நேரம் கேப்பில் தயாரிப்பாளர் தவறாக எதுவும் முடிவு எடுத்துகிட்டு கூடாதுன்னு பயமாகவும் இருக்குமாம் டைரக்டர் சரனுக்கு வேலை படம் வாய்ப்பு கிடைச்சும் டைரக்டர் சரண் போகலையாம் இந்த ஒரு காரணத்துக்காக தான் நடிகர் அஜித் குமார் காதல் மன்னன் தயாரிப்பாளருக்கு மீண்டும் அமரகலன் படம் நடிச்சு கொடுத்து அமரக்கலன் படத்தோட வெற்றி ரெண்டு மடங்கு லாபம் கொடுத்தான் காதல் மன்னன் தயாரிப்பாளருக்கு